ஹாய் டாடி, என்ன டாடி உங்களுக்கும் வந்து நரைச்ச முடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 1 2 வந்துட்டுருக்கு.
ஆமாப்பா, நானும் இப்போ தான் கவனிச்சேன்ப்பா. அதனால் யூடியூப்பில் நேச்சுரல் டிப்ஸ்க்காக செக் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா.
அவ்வளோதானே, நம்மளே ஒரு சூப்பர் டிப் நேச்சுரல் ஸ்டெப் போட்டுடலாம்ப்பா. வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு நரைச்ச முடி எப்படி வந்துட்டு நேச்சுரலாக வந்துட்டு கருப்பாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு சின்ன பிள்ளைங்கள பெரியவங்க வரையும் ஏஜ் லிமிட்டே இல்லாமல் இந்த நரைச்ச முடி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ நிறைய கூகுள் சர்ச்சில் இதாங்க பார்க்குறேன், நேச்சுரலாக எப்படி வந்து ஹேர் டை பண்ணுறதுன்னு. அதுக்கு நிறைய போடுறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்துட்டு எந்த அளவு ஒர்க் ஆகும்னு தெரியல. நான் ஒரு சூப்பரான சிம்பிள் டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஹென்னா பவுடர் எடுத்துக்கோங்க. ஹென்னா பவுடர் இல்லைன்னா மருதாணி யூஸ் பண்ணலாம். ஆனால் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. மருதாணி ரொம்ப குளிர்ச்சி. ஹென்னா பவுடரும் உங்களுக்கு செட் ஆகுதான்னு கொஞ்சோண்டு ஃபஸ்ட் அப்ளை பண்ணி பேட்ச் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஒரு ஸ்ட்ரிப் வந்துட்டு ஹேர் எடுத்துகிட்டு நரைச்ச முடி எடுத்து அதில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு கழுவி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதான்னு. என் ஹஸ்பண்டுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஸோ அங்கங்கே தெரியுது. ஸோ அதுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கிரே ஹேர் இருக்கவங்களுக்கு இது போட்டிங்கன்னா ரூட்டில் வந்துட்டு ஃபுல்லாக பிளாக் ஆகாது. ஆனால் பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்கள் ஹோல் ஹேரும் பிளாக்காக தெரியும். ஸோ இது நேச்சுரலாக யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இதாக இருக்கும். இதே ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நரைச்ச முடி வரும்போதே யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து இமீடியட்டாக அதை வந்து ஸ்டாப் ஆகும். படிப்படியாக வந்து அது குறைஞ்சிரும். அந்த வரதே நரைச்ச முடி கிரே ஹேர் வளரதே குறைஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஹென்னா பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் டீ டிகாஷன் இருக்கு இல்லையா, அதை நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். டீ டிகாஷன், ஹென்னா பவுடர் ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இரும்பு சத்தும் உங்களுக்கு அதில் இறங்கும். ஸோ அதில் மினிமம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கனாலே ஒரு மாதிரி கருப்பாயிரும். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். முடிஞ்சால் ஓவர் நைட் விட்டுருங்க. ஓவர் நைட் விட்டால் நல்லா கருப்பாயிடும். அது வந்து போட்டால் முடி கருப்பாகாது, பட் அந்த இரும்பு சத்து அப்படியே இறங்கி அது கருப்பாயிடும். இப்போ வந்து நம்ம எந்தெந்த இடத்துலலாம் கிரே ஹேர் இருக்கோ எல்லாத்தையும் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். ஹோல் ஹேரையுமே கவர் பண்ணுங்கள், எதுவுமே ஆகாது. ஸோ நல்லா கவர் பண்ணிக்கோங்க எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு. இது வந்து ஹென்னால ஒரு நேச்சுரல் குவாலிட்டி இருக்குது. இது நல்லாவே ஹேரை ஷைனிங்காக வச்சுருக்கும். அது இல்லாமல் முடி வளரத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். ஹென்னால வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருங்க. இது நேச்சுரலான ஒரு விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். பட் பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இது வந்து கொஞ்சம் குளிர்ச்சி, நிறைய பேருக்கு சைனஸ் இருக்கும். தேய்ச்சதுக்கே என் கை பார்த்தீங்களா செவந்து போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சீப்பை வச்சு நல்லா இப்படி சீவுறதுனால ஃபுல்லாக, அதாவது உள்ளெல்லாம் எங்கேயாவது கவர் ஆகாமல் இருந்தால் கூட கவர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் என் ஹஸ்பண்ட் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கட் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவு வந்துட்டு இதில் கவர் ஆயிருக்கு, எப்படி நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஃபுல்லாக தெரியும். ஸோ நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இப்போ கவர் பண்ணிட்டு நான் 2 ஹவர்ஸ் வந்துட்டு விட்டுற போகிறோம். 2 மணி நேரம் வந்துட்டு அப்படியே தலையிலே இருக்கணும். உங்களால் ரொம்ப வந்து 2 மணி நேரம் இருக்க முடியலன்னா 1 ஹவர் கூட இருக்கலாம். பட் 2 மணி நேரம் இருக்க இருக்க உங்களுக்கு நல்லாவே அந்த கலர் சேஞ்சஸ் தெரியும். ஸோ முடிச்சுட்டு வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இது வந்து ஆஃப்டர் ஹேர் வாஷோட ரிசல்ட்டுங்க. இதிலே பார்த்துருப்பீங்க ப்ரௌனாக அங்கங்கே ஹேர் மாற்றி இருக்கும். இது ஒரு மாதிரி கோல்டன் கலரில் மாறி இருக்கும். ப்ரௌனாக இருக்கிறது ஒரு மாதிரி கோல்டன் கலரில் உங்களால் பார்க்க முடியும் நல்லா விசிபிளாக. ஸோ டே 2 வச்சுக்கோங்க, செகண்ட் டே வச்சுக்கோங்க. ஒரே நாளில் ரெண்டுமே பண்ணிங்கனாலும் ஒரு சிலருக்கு சேராமல் போயிடும். ஸோ 2 நாள் இதை யூஸ் பண்ணுங்க ஸ்ப்ளிட் பண்ணி. ஃபஸ்ட் டே வந்துட்டு ஹென்னா போட்டுக்கோங்க. செகண்ட் டே வந்து இண்டிகோ பவுடர், அதாவது அவுரி பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, இது நாட்டு மருந்து கடையில் ரொம்ப சீப்பாக 40 ருபீஸ்க்குலாம் கிடைக்குங்க.
ஸோ அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதில் சும்மா சாதாரண தண்ணி மிக்ஸ் பண்ணலாம், இல்லை ஹாட் வாட்டர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே லம்ஸ் இல்லாமல், அதாவது கட்டி முட்டி இல்லாமல் நீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கவர் போட்டுக்கோங்க. இதுவுமே கை ஒரு மாதிரி கருப்பான மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நான் கவர் போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு திருப்பியும் வந்துட்டு எந்தெந்த ஏரியாலெல்லாம் கிரே ஹேர் இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹோல் ஹேரையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. கிரே ஹேர் இருக்க இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது பிடிக்கும். ஸோ இது பிடிக்கிறதுக்கு நம்ம டைம் விடணும். அதே மாதிரி அவுரி பொடி வந்துட்டு கலக்கி ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப விட்டாலும் அதோட பவர் வந்து போயிடும். ஆக்சுவலி சிலரெல்லாம் போட்டுட்டு ஒன்றுமே வரல. நான் நிறைய வீடியோவில் ரிசல்ட் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி ஒரிஜினலாக எப்படி யூஸ் பண்ணணும்னா அவுரி பொடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறணும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதை ரொம்ப ஓவர் நைட்லாம் ஊறவே வைக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப ராங்கு. அது வந்து ஒர்க்கும் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது இன்னொன்று சொல்லிடுறேன், இது ரெண்டுமே நீங்கள் வந்து ஷாம்புவோ எதுவும் போட்டு ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது. நார்மலாக வந்துட்டு ட்ரை ஹேரில் இதை யூஸ் பண்ணிவிட்டு சும்மா வெறும் தலை குளிக்கணும். ஷாம்பு போட்டு பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், ரூட்டை கவர் பண்ணாது, நேச்சுரலாக மேலே இருக்க ஃபுல்லாக பிளாக் ஆக்கிரும். உங்களுக்கு இதுவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் ஸ்டார்டிங்கே யூஸ் பண்ணிங்கன்னா படிப்படியாக கிரே ஹேரும் நிறையவே குறையும். ஸோ இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மோர் பியூட்டிஃபுல் பியூட்டி டிப்ஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பாய் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஹாய் சொல்லிக்கிறேன்.